பாட்டொலி போலவும் நாற்று சிரித்திரு வயல்களை போலவும் ஆற்று விக்கிர மன்னனை போலவும் அகிலம் யாவரையும் போற்றும் தமிழராய் வாழ்க வாழ்க வென்று என் தாய்மொழி தமிழையும் என் தாய் தந்தை பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி.
ஆஹா.
திருவாரூர்னா தேரழகு, திருச்செந்தூருக்கு திரு அழகு, மன்னார் குடிக்கு மதில் அழகு, வேதாரண்யத்திற்கு விளக்கழகு என்று சொல்வார்கள்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் ஒன்று சொல்ல மறந்தார்கள் நடுவர் அவர்களே, இந்த நல்ல இரவிலும் கூட நல்ல தமிழை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வள்ளிபுரம் ரசிக பெருமக்கள் தான் பேர் அழகு என்று சொல்ல மறந்தார்கள்.
ஆ. ஆகா ஆகா.
அவளை அழகா ரசிச்சிட்டு இருக்க மக்கள் மத்தியில நாங்க என்னைக்குமே காசு வேண்டாம்னு நாங்க சொல்ற குறிப்பு கிடையாது.
ஆ. ம்.
நீங்க எந்த பக்கம் தீர்ப்பு கொடுத்தாலும் நாங்க காசுக்காக வந்து பேச வந்த கூட்டம் நாங்க.
தெரியும், வாங்கிட்டு தானே பஸ் ஏற முடியும்.
ஆமா, நான் இங்க இருந்து வேதாரண்யம் போகணும்ல, அதுக்காக கண்டிப்பா நாங்க காசை வந்து வேணாம்னு நாங்க சொல்ல மாட்டோம் நடுவர்களே.
ஆ. ம்.
உறவு என்பது எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி, தாத்தா, பாட்டி அப்படின்னு குடும்பத்தோடு கூடி இருக்கக்கூடிய கோவிலாக இருக்கக்கூடியது நம்மளுடைய குடும்பங்கள். அப்படி சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் நடுவர் அவர்களே.
அருமை அருமை அருமை.
கணவன் மனைவி உறவு என்பது என்ன தெரியுமா?
ஆ.
எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனா பதினோரு வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ண என்ற புருஷனை காதலிச்சு கல்யாணம் பண்ண வாழ்க்கையில சந்தோஷம் எப்படி தெரியுமா இருந்துச்சு நடுவர் அவர்களே?
ஆஹா. பதினோரு வருஷம் ஆ. ஆ.
பூஜைக்கு ஏத்த பூவிதான் இருந்துச்சு அப்படியே.
ஆ.
உம் பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது.
நீ என்ன போ-
இவ்வளவு அழகா சொந்த பந்தத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சி இவ்வளவு நிலையான மகிழ்ச்சியா இருக்கு நடுவர் அவர்களே.
ஆ.
எங்க குடும்பம்னு இருந்தா பிரச்சனை இருக்கதான் செய்யும் நடுவர் அவர்களே.
ஆ.
இப்ப தலையில முடி வளர்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், தலையில முடி வளர்ந்துட்டுன்னா முடிய மட்டும் தான் வெட்டுவோமே தவிர தலைய ஒருபோதும் வெட்ட மாட்டோம்.
ஆ. ஆஹா.
விரல்ல நகை வளர்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நகத்தை தான் வெட்டுவோமே தவிர விரலை ஒருபோதும் வெட்ட மாட்டோம்.
ம். அருமை.
அது போல குடும்பத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும்.
ஆ.
பிரச்சனையை மட்டும்தான் நம்ம வெட்டணுமே தவிர குடும்பத்துல இருக்கக்கூடிய சொந்த பந்தத்தை வெட்டி விடக்கூடாது நடுவர்களே.
அழகு அழகு அழகு.
வாழ்க்கை எப்படிப்பட்ட சொந்தம் தெரியுமா? அழகா சொல்லி கொடுத்தான் திரையிசையில கூட.
ஆ.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு, ஆலமரத்து விழுது இத நானி வேறு யாரு.
ஆஹா.
அப்படி அழகா குடும்பத்தோட இருந்தா மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ.
வயதானவர்களுக்கு மனசுல தோணும் ஒரு அவங்களுடைய வாழ்க்கையை நினைச்சு மனசுக்குள்ள நினைச்சு பார்ப்பாங்க. எப்படி தெரியுமா நடுவர்களே, ஒரு கட்டுல எடுத்து போட்டு காலு மேல காலு போட்டுக்கிட்டு ஒரு வயதான தாத்தா, இங்க எத்தனை பேர் வயதானவர்கள் இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை மனசுல நினைச்சு பார்ப்பாங்க.
எப்படிமா?
மனசுக்குள்ள ஒரு கவிதை வரும்.
ம்.
காதலுடன் வந்தது மல்லிகை சரம், காதலுடன் வந்தது மல்லிகை சரம், கண் விழித்ததும் கடுப்பை கிளப்பியது காதலி கலட்டி வைத்த பல்செட்.
ஆஹா. ஆ.
எனக்கும் வயது என்பதுதான், எனக்கும் வயது என்பதுதான் எனினும் என் மனக்குரங்கின் ரசனைக்கு என்றுமே வயது பதினாறுனே ஒரு வயதானவருக்கு கூட மனசு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா.
அவருடைய மனசு அந்த வயசுல கூட ரெக்க கட்டி பறக்கும் நடுவர்களே.
ஆ.
ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கிட்டேன் ஐயாவோட பைக்கில். ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கிட்டேன் ஐயாவோட பைக்கில்.
பறக்குது
தோளை தட்டி பிடிக்கையில்
கையில என்ன சுகம் என்னம்மா, என்ன சுகம், இந்த சுகம் எதில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போவமா.
இந்த
அடடா பழகி கிடந்த பழைய நினப்புல ரெக்க கட்டி
ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கிட்டேன் ஐயாவோட பைக்கில்.
சரித்திரமே மாறி போச்சு, மனசு மாறலையே, என் சைக்கிளுக்கும் உனக்கு மட்டும் வயசு ஏறலையே.
கோடி பணம் புகழ் இருக்குது நரச்ச மாப்பிள்ளையே, இன்னும் கொழுந்து வெத்தல மடிச்சு கொடுக்கும் குறும்பு போகலையே.
ஏய் ஆஹா, ரெண்டு பேரும் மெத்தையிட்டு அடி எத்தனை நாளாச்சு,
ரெண்டு பேரம்பேத்தி கொல்லும் வயசுல என்னது வீண் பேச்சு, உயிர் இருக்கும்
உயிர் இருக்கும் வரை இருக்கும், இது காமன் சொன்ன சொல்லாச்சு.
ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கிட்டேன் ஐயாவோட பைக்கில்.
ஏய் ஆசைப்பட்டு ஏறி கேட்டேன் ஐயாவோட பைக்கில்.
அருமை.
இவ்வளவு அழகா குடும்பம் சந்தோஷமா இருக்கு நடுவர்களே.
ஏ
சொந்த பந்தத்தை ஒருபோது இன்னைக்கு இல்ல, எத்தனை காலங்கள் வந்தாலும் சொந்த பந்தத்தை ஒருபோதும் குறை சொல்ல முடியாது.
ஏ
அழகா நடுவர்களே, அவ்வுலகத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள்ல திருவள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு. ஆனா தன் மனைவியோடு வாழ்ந்த வாழ்க்கைய நான்கு வரியில சொல்லி இருந்தாருன்னு சொன்னா அந்த மனைவியோட வாழ்ந்த வாழ்க்கை என்னன்ற சுகம் திருவள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்கு நடுவர்களே.
சரி. ஆ ம்
அடி இருக்கி இனியாலே அன்புடையாலே படிசொல் தவறாத பாவாய் அடி வருடி பின் தூங்கி முன்னெழும்பும் பேதாய் இனிதாய் என் தூங்கும் என் கண் இரவு அப்படின்னு எழுதியிருப்பார். என்ன பொருள் தெரியுமா?
ஆ
அடியிருக்கு இனியாலே அன்புடையாலே அன்பான மனைவியே, படிசொல் தவறாத பாவாய், நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருக்கும் பெண்ணே, அடி வருடி பின் தூங்கி முன்னெழும்பும் பேதாய், நான் தூங்கிய பிறகு என் கால்களை வருடி கொடுத்து விட்டு நான் எழுவதற்கு முன்னாடியே எழுந்திருக்கும் பெண்ணே, இனிதாய் என் தூங்கும் என் கண் இரவு, நீ இல்லாத போது எப்படிமா என் கண்கள் உறங்கும் அப்படின்னு எழுதியிருப்பார் நடுவர் அவர்களே.
ம் ம் ஆஹா ஆஹா அருமை.
அதை கொண்டு வந்து ஒரு கிராமத்து கவிஞன் எழுதியிருப்பான். வள்ளுவருடைய வாசுகி வாழ்க்கையை கொண்டு சுகமா எப்படி எழுதியிருப்பான் தெரியுமா?
ஆ ஆ
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், ஏன் ஆசராசா நீங்க என்னையாளணும், வள்ளுவரின் வாசுகிய போலாளணும், வாழ்க்கையில நீங்க நல்ல துணையாகணும், உன்னை கட்டிக்க வேணுமையா நான் புருஷனா, நீ இருக்க வேணுமையா எனக்கு அரசனா, உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாடுறேன், எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது, எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஆஹா ஏ
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதானே சோமச்சேனே, நான் பூ மூடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான், எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
அதாவது ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்குறாங்க. ஏன்னா திருக்குறள்லாம் சினிமா பாட்டோட கம்பேர் பண்ணி சொல்கிறது உண்மையாகவே ரொம்ப பெரிய விஷயம். வள்ளுவர் மாதிரி லவ் பண்ண ஆள் உலகத்திலே கிடையாது தெரியுமா? செல்லாமை உண்டேல் நீ எனக்கு உரை, மற்ற எனில் உன் வல்வரவு.